அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகுதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொளி காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கிடைக்க பிரார்த்திக்கிறேன். காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது கன்னி ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். கன்னி ராசிக்கு உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்கள். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நவக்கிரகங்களில் புதனோட அக்க ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வர ஆகஸ்ட் மாதம் ஜென்ம ராசிக்கு ஆறில் ராகு, பத்து பதினொன்றில் சுக்கிரன், மாத முற்பாதையில் பதினொன்றில் சூரிய சஞ்சரிப்பதால் எதிரிலும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் ஏற்படும். எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிட்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் அதை இறைவன் மேலே பாரத்தை போட்டு நிச்சயம் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விநாயகரை அப்படி தொழுதுங்க. விநாயகர் தொழுதுட்டு வணங்கினாலே உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அவர் தான் வந்து முந்தி முந்தி விநாயகரே முப்பது முக்கோடி தேவர்களுக்கு அதிபதியான எல்லாம் வல்ல முருக விநாயகர் பெருமானை வணங்கிட்டு முருகனே வணங்கும். முருகன் வந்து பல பேர் வந்து அண்ணனையும் வணங்குறாங்க, தம்பியும் வணங்குறாங்க. ரெண்டும் சேர்த்து வணங்குறத அண்ணனை விட்டுறாதீங்க. நல்லா அதான் அவன் செய்கிறாலே அவன் தாள் வணங்கி. பொருளாதார நிலை சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பொருளாதார வரவை பொறுத்தவரையிலும் அருமையாக இருக்குது. நல்ல நிலையில் வருமானம் வரும். ஆனால் செலவை மட்டும் கட்டுப்படுத்தினா நல்லது. செலவை வந்து அதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாதீங்க, குறைச்சிங்க. அனாவசியம் வெளியில் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். சில சூழ்நிலைகளுக்கு தகுந்தாப்புல மாற்றிங்க. முக்கியமான செலவாக இருந்தால் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய அனைத்து குடும்ப தேவைகளும் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைந்து எதையும் சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பீர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுத்தவரையிலும் நல்ல அருமையான உடல் ஆரோக்கியம் வந்து சரியாயிடும், சரியாகவும் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் உடல் நோய்பட்டிருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி சிறப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் சிறப்பாக பார்த்துங்க. எதையுமே சுறுசுறுப்பான காரியங்கள், சுப காரியங்களுக்கான முயற்சிகள் அனுகூலம் உண்டாகும்.
திருமணம் போன்ற விசேஷம், திருமணம், வளகாப்பு, பல விசேஷங்கள் இருக்குது. அதில் சுப காரியங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு அனுகூலமாக அமையும். நீங்கள் எந்த ஒரு இப்போ திடீர்னு பாப்பாவுக்கு திருமணம் அல்லது உங்களுக்கு திருமணம் இப்படின்னா கண்டிப்பாக அமையறதுக்கு உண்டான யோகங்கள் அருமையாக இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் அருமையாக இருக்குது. நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை நினச்சி இறைவன் அணுக்கத்தோடு சாதிக்கலாம். இறைவன் இறைவனோட அனுக்கிரகம் இல்லைன்னா எதுவுமே செயல்படாது. அவனை ஒன்று சார்ந்தே செயல்படுங்க, கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வில் கிடைப்பதில் தாமதம் நிலை ஏற்பட்டாலும் பணியில் நிம்மதியான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்கள் தொடர்புகளால் அனுகூலம் உண்டாகும். பெரிய ஆளோட பழக்க வழக்கத்தினால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்லாம் இருக்குது. அதனால் எதையுமே அவாய்ட் பண்ணாதீங்க, பணிந்து போங்க. எந்த பணிந்து போகிறதுனால ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். என்ன நமக்கெல்லாம் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து சொல்வது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. எதையுமே விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு சில காரணங்கள் எல்லாம் வல்ல இருக்கணும். இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுட்டு போயிட்டே இருங்களேன். ஆனால் நீங்கள் செய்கிற செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். நிச்சயம் உங்களுக்கு எந்த விதமான யோசனையும் இருக்காது. இன்னொன்று, அனாவசியமாக வாய் விட்டு பேசாதீங்க. பேசுகிறப்ப கொஞ்சம் அளந்து பேசுங்க. அளந்து பேசுனா ஒன்றும் அளக்க வேணாம். சாதாரணமாக கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். சும்மா அனாவசிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம போட்டு மாட்டிக்காதீங்க, தேவையில்லை நமக்கு. ரெண்டு கேள்வி. அதேமாரி பெரியவங்க பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அதில் நீங்கள் தலையிடாதீங்க. மெயினாக அதுதான் சொல்லுவேன். பெரியவங்க பேசியிருந்தா அவங்களா பேசிக்கிட்டோம், நீங்கள் போய் நான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு நீங்கள் தலையிடாதீங்க. அதுவே நமக்கு ஆபத்தாக போயிடுது. அவங்க பேசிட்டு இருக்காங்க, ரைட்டு பேசிட்டோம், நம்ம நம்ம கடமையை பார்ப்போம் அப்படின்னு நினைங்க, நல்லதே நடக்கும். எங்களுக்கு இறைவன் பக்கபலமாக இருக்கார். தொழிலிலும் எதிர்பார்த்த வியாபாரத்திலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. திருமணமாகாத இளம்பெண்களுக்கு, கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் உருவாகிட்டு இருக்குது. இந்த ஆடி மாதம் அட்ரஸ் எல்லாம் வாங்கி லெவலாக வாங்கி வச்சிங்க. ஆவணி பிறந்துடும். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் ஆவணி பிறந்துடும். அப்போ உடனே நீங்கள் அவங்க அதுக்கு உண்டான சுப முகூர்த்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உடனே பொண்ணு பார்க்க படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படம்லாம் ஆரம்பித்து கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அருமையான இருக்குது. ஆவணியில் இதை நீங்கள் நிச்சயத்துக்குள்ள பண்ணிவிட்டு திருமணம் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். ஆகஸ்ட்டுன்னா செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு வரலும் இருக்கும். அதுக்குள்ள நல்ல முகூர்த்த தேதியெல்லாம் வரும். உங்களுக்கு கூடவே கணபதி துணை இருக்கார். கணபதியை நம்புங்க, நல்லதே நடக்கும். வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இறைவனிடம் ஒப்படைங்க. அது பல பேர்கிட்ட நான் சொல்கிறது தான். நானே அந்த பிரச்சனை அதாவது எல்லாருமே மனிதர்கள் தான். அந்த மனிதர்களுக்குள்ள பிரச்சனையை சில விஷயங்களை வந்து நம்மளாக மண்டையில் ஏற்றிக்கிட்டு படாத பாடு பட வேணாம். முடிஞ்ச வரலும் அதை அப்படியே இறைவன்ட்ட பிடிச்சி நீ பார்த்துக்க சாமி, எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் எப்போதும் செயல்படுறத பண்ணுங்கள். கண்டிப்பாக அருமையான மாதம் இது. அதாவது ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான செயல்கள்லாம் இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் நல்லதாக கிடைக்கும். அதாவது நம்ம அதில் எதுவுமே வந்து திடீர்னு கோடியாக கோடியாக பொத்துட்டு கொத்தாது. நம்ம உழைப்பு நூறுரூவாய்க்கு போட்டோம்னா கண்டிப்பாக ஐநூறுரூவா கிடைக்கும். வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் நல்லா சிறப்பாக இருக்கும். பொருளாதார வரவும் சரி, உடல்நிலை முன்னேற்றம் சரி, வர ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினச்சதை நல்ல விஷயத்தில் சாதிக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனை நம்புங்கள், நாடுங்கள், நல்லதே நடக்கும். சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் அதிகமாக பேசாதீங்க. அதிகமாக பேசாமல் இருந்தாலே உங்களை திறமைக்கு நீங்கள் ஓஹோன்னு வருவீங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பேசினா தான் சில ஒரு சில பிரச்சனைலாம் வரும். பேசாமல் இருந்தாலே எல்லாமே உன் செயலே சாமி அப்படின்னு சொன்னால் உங்கள் இறைவன் உங்களை காப்பாற்றுவார் நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் அணுக்குவதுடன் உங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பாக இருக்குது. காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு செலுத்துகிற அன்பு காணிக்கை. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். வாழ்க வளமுடன்.